புதுச்சேரியில தவெக கட்சியோட பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்துல தலைமை தற்குறியான, சாரி, தலைமை ஆச்சரியக்குறியான தலைவர், மக்கள் விரும்பும் தமிழக முதல்வர் திரு விஜய் அவர்கள் 9 நிமிஷம் பேசியிருக்கார். 9 நிமிஷம். இதுல புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்து மைக்க புடிச்சு, கியூஆர் கோடெல்லாம் வேணாம், எல்லாரும் உள்ள வாங்க, கியூஆர் கோடெல்லாம் வேணாம், எல்லாரும் உள்ள வாங்கன்னு வழக்கம் போல கூட்டத்தை சேர்க்க வேண்டிய வேலையை பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துக்கு வந்த எஸ்பி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை கேட்டுட்டு அதிர்ச்சியாகி டக்குன்னு மைக்க புடிக்கிட்டாங்க. 40 பேர் செத்து போயிருக்காங்க, ஒழுங்கா இருந்துக்கோங்க, நீங்க ஆர்டர்ஸ் போடாதீங்க எனக்கு அப்படின்ட்டு சரியான மிரட்டல். நம்மால புஸ்ஸி அப்படியே அங்கிருந்து லைசா நழுவி அவர் கூட இருந்தவங்கள மாட்டி விட்டு கிளம்பிட்டாரு. அப்புறமா ஸ்டேஜ் ஏறி மைக்க புடிச்ச விஜய், தமிழக போலீஸ் வந்து பாண்டிச்சேரி போலீஸை பார்த்து கத்துக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. நான் முத முறையா விஜய் சொன்னதை ஒண்ணு வந்து ஏத்துக்கிறேன்னா அது இதுதான். இவங்களெல்லாம் இந்த மாதிரி ஓட ஓட விரட்டி ரோட் ஷோன்னு வந்து கேப்பியான்னு புடனிலேயே அடிச்சு துரத்தி ஒரு ஒரு கிரவுண்டை கொடுத்து அங்க ஒரு 5000 பேர் மட்டும் தான் கூப்பிடணும்னு லிமிடேஷன்ஸை போட்டு அதை ஸ்ட்ரிக்டா மானிட்டர் பண்ணி அதை மீறினாங்கன்னா லத்தி சார்ஜ் பண்ணி இந்த மாதிரி விரட்டினாதான் இவங்க எல்லாம் வழிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.